இம்முறை எமது தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆறு லட்சத்துக்கு மேல் எமது தமிழ் பேசும் மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதில் சந்தேகமில்லை. பதில் பொலிஸ் மா அதிபர் திரு அரியநேத்திரனுக்கு அனுப்பிய கடிதத்தில் அவருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும் நிலையில் அவரின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். இன்றைய பத்திரிகையிலேயும் வந்திருக்கிறது. அத்துடன் திரு சுமந்திரன், திரு சாணக்கியன் ஆகியோரின் அதிருப்தி பற்றியும் அக்கடிதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. மாம்பழங்கள் அதிக அதிகம் காணப்படும் மரத்துக்குத்தான் கல்லடி விழும். மக்களின் செல்வாக்கு திரு அரியநேத்திரன் அவர்களுக்கு அதிகரித்ததால் தான் பொறாமையும் பொறுப்பற்ற சிந்தனைகளும் திரு சுமந்திரனையும் திரு சாணக்கியனையும் பீடித்துள்ளன என்று நம்புகின்றேன். ஆனால் அவர்களால் தமிழ் மக்களின் ஒற்றுமையையும் ஒருங்கிணைந்த செயற்பாட்டையும் சீர்குலைத்து விட முடியாது. இந்த தேர்தலுடன் வடகிழக்கு தமிழ் மக்களின் வாழ்க்கையில் ஒரு புது அத்தியாயமே திறக்கப்படப் போகின்றது. நாம் இனி தமிழர்களாக சிந்திக்கப் போகின்றோம். அரசாங்கங்கள் சிங்கள பௌத்த சிந்தனையுடன் செயலாற்றும் போது பாதிக்கப்பட்ட நாங்கள் தமிழர்களாக சிந்திப்பதில் எந்த தவறும் இல்லை. கட்சிகள் கடந்த செயற்பாட்டில் இறங்கியுள்ளோம். எனினும் நம்மிடையே மூன்று வித பிரிவுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஒன்று, தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் பிரிவு, அவர்கள் தமிழ் தேசியம் சார்ந்த பிரிவினர்கள். அடுத்தவர் சிங்கள வேட்பாளர் ஒருவருடன் கூட்டு சேர வேண்டும், அவர் தருவதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்துடையவர்கள். அவர்கள் சுயநல சிந்தனையுடையவர்கள். பெரும்பான்மை இன வேட்பாளர் ஒருவருக்கு தாளம் போட்டு தமக்கு கிடைப்பதை சுருட்டிச் செல்ல முனைபவர்கள் அவர்கள். மூன்றாவது பிரிவினர் பகிஷ்கரிப்பாளர்கள். இவர்கள் வெட்கத்துக்குரியவர்கள். இதுவரை சிங்கள வேட்பாளரை பகிஷ்கரிப்போம் என்று கூறி வந்தவர்கள் இப்பொழுது தமிழ் பொது வேட்பாளரையும் பகிஷ்கரிக்க சொல்கின்றார்கள். இதில் ஒரு சூட்சுமம் உண்டு. தேர்தலை புறக்கணித்தால் யாருக்கு லாபம்? சிங்கள வேட்பாளர்களுக்கே அது லாபம். ஏனென்றால் தமிழ் மக்களின் வாக்குகள் போடப்படாவிட்டால் அளிக்கப்பட்ட வாக்குகளின் மொத்த தொகை குறையும். ஆகவே தேர்தலில் வாக்களித்தவர்களில் ஐம்பது சதவிகிதமும் ஒன்றும் வெற்றியாளர் பெற வேண்டும் என்ற விதிக்கு உரம் ஏற்றது ஏற்றுவதாகவே இவர்களின் பகிஷ்கரிப்பு அமையும். நான் அதை பற்றி ஒரு கூடிய விளக்கம் தருகின்றேன். நாட்டில் நூறு லட்சம் பேர் வாக்களித்தார்கள் என்றால் வெற்றி அடைபவர் ஐம்பது லட்சத்து ஒரு வாக்கை பெற வேண்டும். அரசியல் யாப்பின்படி அப்படித்தான் ஐம்பது லட்சத்து ஒரு வாக்கை பெற வேண்டும். அதாவது நூறு லட்சத்தில் அருவாசி அருவாசியும் ஒன்றும் சேர்த்து. பகிஷ்கரிப்பாளர்கள் ரெண்டு லட்சம் பேரை வாக்களிக்காமல் தடை செய்து விட்டார்கள் என்றால் தொண்ணூற்றி எட்டு லட்சம் தொண்ணூற்றி எட்டு லட்சம் பேரே வாக்களித்தனர் என்று கூறி நம்ப நாற்பத்தொன்பதா நாற்பத்தொன்பது லட்சத்து ஒரு வாக்கை பெற்றவர் தான் வெற்றியாளர் என்று அடையாளப்படுத்தப்படுவார். ஆகவே பகிஷ்கரிப்பாளர்களுக்கும் சிங்கள வேட்பாளர்களுக்கும் இடையில் நிச்சயமாக ஒரு உடன்பாடு இருந்தே ஆக வேண்டும். இந்த பகிஷ்கரிப்பும் பகிஷ்கரிக்கும் கட்சியினரின் மூல கட்சி கூட ஒற்றையாட்சியையே வலியுறுத்துகின்றது. அதில் மாற்றம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது தேர்தலை பகிஷ்கரிப்போம் என்று கூறி சிங்கள வேட்பாளர்களை சுமையை குறைக்க பார்க்கின்றார்கள். இந்த பகிஷ்கரிப்பு கோரிக்கையினால் இப்பொழுது பகிஷ்கரிப்பாளர்கள் நிர்வாணமாக்கப்பட்டுள்ளார்கள். அவர்களின் உண்மை வடிவத்தை உலகம் அறியத் தொடங்கியுள்ளது. ஆகவே பகிஷ்கரிப்பாளர்கள் தயவு செய்து தமிழ் பொது வேட்பாளருக்கு அவர்களின் ஆதரவாளர்கள் வாக்களிக்க வேண்டும் என்று வெளிப்படையாகவே ஒரு அறைகூவல் விடுக்க வேண்டும். இல்லையென்றால் இதுவரை காலமும் இளைஞர்கள் மத்தியில் இந்த பகிஷ்கரிப்பாளர்கள் பெற்று வந்த ஆதரவு இனி இல்லாமல் போய்விடும். அவர்கள் யாவரும் எமது மணிவண்ணன் பின்னால் வீறு நடை போட ஆரம்பித்து விடுவார்கள். எமது கட்சியின் முக்கிய இளவலாக திரு மணிவண்ணன் அவர்கள் சாதனை படைத்து வருகின்றார். பகிஷ்கரிப்பாளர்கள் கட்சியில் இருக்கும் இளைஞர்கள் அனைவரும் இனி மணிவண்ணனுடன் கைகோர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் முன்னிறுத்தியதால் சிங்கள வேட்பாளர்களின் சுமையை கூட்டியுள்ளோம். அவர்களுடைய சுமையை நாங்கள் கூட்டியுள்ளோம். திரு அரியநேத்திரனுக்கு பத்து லட்சம் வாக்குகள் கிடைத்தால் அளிக்கப்பட்ட வாக்குகளின் தொகை பத்து லட்சத்தால் அதிகரிக்கும். முன்னர் நூறு லட்சமே மொத்த வாக்காளர் தொகை என்றிருக்க இவரின் பத்து லட்சத்துடன் சேர்ந்து மொத்த வாக்குகளின் தொகை நூற்றி பத்து லட்சமாக கூடும். எனவே வெற்றி பெறும் சிங்கள வேட்பாளர்கள் அந்த ஐம்பது லட்சம் அல்ல, ஐம்பத்தி ஐந்து லட்சத்து ஒரு வாக்குகளை பெற்றால்தான் வெற்றி பெறலாம். திரு அரியநேத்திரன் அவர்களுக்கு எத்தனை வாக்குகள் அளிக்கின்றோமோ அதே அளவுக்கு வேட்பாளர் ஒருவர் வெற்றி பெற கூடிய வாக்குகளை பெற வேண்டி வரும். இவருக்கு நாங்கள் வாக்களித்தவுடன் அவர் அங்கே வெற்றியடைய போவன் போகின்றவருடைய வாக்குகள் கூட வேண்டும் அந்த அளவுக்கு.
கோத்தாபய அவர்கள் உயிர்த்த ஞாயிறின் மூலமாக சிறுபான்மையர் வாக்குகள் இல்லாமல் தான் வெற்றி பெற முடியும் என்று காட்டினார். ஆனால் இம்முறை தமிழ் வாக்குகளை பெற தெற்கத்திய வேட்பாளர்கள் அடிக்கடி இங்கு வந்து சென்று கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியும் த அவர்களுக்கு தெரியும் தமிழ் மக்களினுடைய வாக்கு தேவை என்று. விருப்பு வாக்கேனும் தமக்கு கிடைக்காதா என்ற நப்பாசையில் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். எம் தமிழ் மக்கள் சங்குக்கு சங்குக்கு முன் புள்ளடி போட்டு நிறுத்தி கொள்வதே சாலச் சிறந்தது. நடைமுறையில் விருப்பு வாக்குகளை அளிப்பது சரியாக நடைபெறாவிட்டால் குறித்த வாக்கு பலமற்றதாக்கப்படும். விருப்பு வாக்குகளை அளிக்கப் போய் சங்குக்கு கொடுக்கும் உங்கள் வாக்கை பலமற்ற வாக்காமல் வாக்காக மாற்றாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் பொது வேட்பாளருக்கு மட்டும் புள்ளடியிட்டு, அதாவது சங்கு சின்னத்திற்கு புள்ளடியிட்டு நிறுத்தி கொள்வதே தமிழ் தேசியத்திற்கு உகந்த செயலாகும். திரு அரியநேத்திரன் அவர்களுக்கு எங்கள் வாக்குகள் சென்று அடைவதை நாம் உறுதிப்படுத்த படுத்த வேண்டும். சிலர் தமிழ் பொது வேட்பாளருக்கு நாம் வாக்களித்தால் சிங்கள வேட்பாளர்களை ஆத்திரமடைய செய்வோம் செய்து விடுவோம் என்று கூறுகின்றார்கள். அவர்கள் ஆத்திரமடைந்து ஏதாவது செய்தால் அது எமக்கே நன்மையை தரும். தமிழ் மக்களை சுயமாக சிந்தித்து செயலாற்ற விடாமல் சிங்கள தலைவர்கள் இதுவரை காலமும் செயற்பட்டவாறே இப்பொழுதும் செயற்படுகின்றார்கள். இதுவே அதற்கு ஒரு சித சிறந்த உதாரணம் என்று உலக நாடுகளுக்கு நாம் கூற முடியும், ஏதாவது அவர்கள் செய்தால். தற்போது உலக நாடுகள், முக்கியமாக ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம், இதுவரை காலமும் இலங்கை தனது கடமைகளிலிருந்து தப்பித்து வந்தவை பற்றி அறிக்கைகள் இட்டுள்ளன. இந்த நேரத்தில் தமிழர்களுக்கு நன்மை செய்ய சிங்கள தலைவர்கள் தலைப்படுவார்களே அல்லாமல் தீங்கு விளைவிக்க விரும்ப மாட்டார்கள். அது மட்டுமல்ல, பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் அவர்கள் கடந்த வாரம் என்னை வந்து என் வீட்டில் இங்கு சந்தித்த போது சிங்கள மக்கள் இன ரீதியான கருத்துக்களை தற்போது விரும்புவதில்லை என்றும் அவர்கள் இவ்வாறான கருத்துக்களால் கவலை உற்றும் களைத்து போயும் உள்ளார்கள் என்றும் கூறினார். அவர் வந்த காரியம் வெற்றி அடையவில்லை. நாங்கள் திடமாக தமிழ் பொது வேட்பாளருக்கு பின்னாலேயே அணிவகித்து நிற்கின்றோம், நிற்கப் போகின்றோம் என்ற என்னுடைய கருத்தை சிங்கள வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறும் எம் தமிழ் மக்கள் பிரிவினர் அவ்வாறு வாக்களித்த பின்னர் நாம் பேரம் பேசலாம் என்று கூறுகின்றார்கள். முன்னர் இவ்வாறு கூறித்தான் சிங்கள வேட்பாளர்களுக்கு எம் மக்கள் வாக்களித்தார்கள். ஆனால் கண்ட பயன் ஏதுமில்லை. இவ்வாறு பேரம் பே பேசப்போவதாக கூறுபவர்கள் முதலில் கடந்த கால பேர பேச்சுக்களினால் எதனை பெற்றுக் கொடுத்தார்கள் என்பதை கூற வேண்டும். வெல்ல முடியாது என்று கண்டவுடன் அடக்குமுறையாளர்களிடம் கைகோர்க்க வேண்டும் என்பதா இவர்களினுடைய அரசியல் சித்தாந்தம்.
ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி அன்று திரு சம்பந்தனும் திரு சுமந்திரனும் என் கொழும்பு இல்லத்திற்கு வந்தார்கள். வந்து பலதையும் பேசிவிட்டு திரு சம்பந்தன் அவர்கள், நாளை நான் சுதந்திர தின விழாவில் கலந்து கொள்ள இருக்கின்றேன், நீங்களும் வருவீர்களா என்று கேட்டார். சுமந்திரன் உடனே தான் வருவதாக கூறினார். நான் கூறினேன், ராயல் கல்லூரியின் இளைஞர் படையணியின் லான்ஸ் சார்ஜென்ட் என்ற வகையில் சுதந்திர தின அணிவகுப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டில் பங்கு பற்றியதன் பின்பு இதுவரையில் எந்த ஒரு சுத சுதந்திர தின விழாவிலும் நான் கலந்து கொள்ளவில்லை. நீங்கள் வேண்டுமென்றால் ஆகவே ஆகவே நான் கலந்து கொள்ள மாட்டேன், நீங்கள் வேண்டுமென்றால் கலந்து கொள்ளுங்கள் என்றேன். இல்லை, அவர்களுடன் சேர்ந்து பயணித்தால்தான் நாம் எமது உரிமைகளை பெற முடியும் என்றார் திரு சம்பந்தன் அவர்கள். அவ்வாறு பங்கு பற்றுவதால் நன்மை கிடைக்கும் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள், ஆனால் நான் வரமாட்டேன் என்று கூறினேன். அன்றிலிருந்து ஒரு கிழமைக்கு பின் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அன்று நான் தமிழர் இன அழிப்பு தீர்மானத்தை, ஜெனோசைட் ரெசல்யூஷன், இன அழிப்பு தீர்மானத்தை வடமாகாண சபையில் நிறைவேற்றினேன். எனக்கும் தமிழரசு கட்சியின் தலைமைத்துவத்துக்கும் இடையிலான முரண்பாடுகள் அப்பொழுதுதான் தொடங்கின. அந்த காலகட்டத்தில் திரு சுமந்திரன் அவர்களுக்கு மந்திரி பதவி அளிக்கப்பட இருக்கின்றது என்று பத்திரிகைகள் பல ஹேஷ்யம் கூறின. நமது இனவழிப்பு தீர்மானத்துக்கு பிறகு குறித்த மந்திரி பதவி டி எம் சுவாமிநாதன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அப்பொழுது கிடைக்காத பதவியை இப்பொழுது சஜித்திடமிருந்து திரு சுமந்திரன் அவர்கள் பெறத்தான் தமிழரசு கட்சியின் சுமந்திரன் அணி சஜித்துக்கு வாக்களிக்க முடிவு செய்ததோ நான் அறியேன். தமிழர்கள் தனிப்பட்டவர்களின் பதவிகள் எமக்கு நன்மைகளை தர மத்திய அரசாங்க கோட்பாடுகள் அவர்களின் இனரீதியான மனோநிலைகள் இடம் கொடுக்க மாட்டா என்பதை நாம் நினைவில் வைத்திருக்க வேண்டும். திரு சம்பந்தன் அவர்கள் சுதந்திர தின விழாவில் கலந்து கொண்ட பின்னர் எதிர்க்கட்சி தலைவரானார். உத்தியோகபூர்வ மாளிகை பெற்றார். பதவி போன பின்னரும் கடைசி வரையில் மாளிகையில் வாழ்ந்தார். இவர் அவருக்கு இவை அவருக்கு அளிக்கப்பட்ட சலுகைகள். தமிழ் மக்களுக்கு என்ன தரப்பட்டன? ஒன்றுமில்லை. ஆகவே சிங்கள வேட்பாளர் ஒருவருக்கு வாக்களித்தால் தனிப்பட்ட பதவிகள், சுகங்கள், சலுகைகள் கிடைப்பன. ஆனால் தமிழ் மக்களுக்கு கூட்டாக எதுவும் கிடைக்காது. என்னை இன்று அழைத்தமைக்கு நன்றி. இனி உங்கள் யாவரையும் மருத்துவ சிகிச்சையின் பின்னரே சந்திப்பேன். நான் விரைவில் கொழும்பு லங்கா மருத்துவமனையில் சேர்ந்து கொள்ள இருக்கின்றேன். திரு அரியநேத்திரனுக்கு மக்கள் யாவரும் வழி வாக்களிக்க வேண்டும். இதுவரை காலமும் ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன, என்ற மனோநிலையில் இருந்து வந்த எமது தமிழ் உறவுகள் கூட இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் பங்கு பற்றி உங்கள் வாக்குகளை சங்கு சின்னத்திற்கு அளிக்க வேண்டும். இருபத்தி ஓராம் தேதி காலையில் தமிழ் பிரதேசங்கள் பிரசே பிரதேசங்களெங்கனும் சங்கு முழங்கினால் நல்லது. ஒவ்வொருவரும் தமது கைத்தொலைபேசியில் அந்த சங்கு ஒலியை ஒரே நேரத்தில் கிளப்பினாலே போதும். மருத்துவமனைக்கு செல்லும் எனது கோரிக்கை இதுவே. சங்கே முழங்கு. எல்லோருக்கும் வணக்கம். நன்றி.
இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.